ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய பிப்ரவரி 11ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய அற்புதமான தைப்பூச திருநாளை பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களையும், தைப்பூசத்திற்கு பிறகு ஏற்பட இருக்கக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது, அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கடகம் ராசி அன்பர்கள் சந்திக்க இருக்காங்க அப்படின்றத பற்றி தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமான பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. மேலும் முருகன் பலருடைய இஷ்ட தெய்வமாகவும் வந்து காணப்படுறாரு. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு முருகப்பெருமான் ரொம்ப ரொம்ப சிறப்பான கடவுள். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களாக பல நாட்கள் இருந்தாலுமே கூட ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னா தைப்பூச நாள் தாங்க. இந்த தைப்பூசம் அறுபடைகளில் இருக்கக்கூடிய மூன்றாம் படை வீடாக காணப்படக்கூடிய பழனி மலையில தான் ரொம்ப விமர்சையாக வந்து கொண்டாடுவாங்க. ஸோ பழனி மலைக்கு இந்த டைமில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா முருக பக்தர்கள் விரதம் இருந்து தங்களுடைய நேர்த்தி கடனை செலுத்துவதற்காக பழனிக்கு செல்வாங்க. ஸோ அப்படிப்பட்ட சிறப்புமிக்க ஒரு நாள் தாங்க பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி அன்னைக்கு வந்திருக்கு. தமிழ் மாத கணக்கின்படி பார்த்தீங்கன்னா தை 29ஆம் தேதி, ஆங்கில மாதத்தில் பிப்ரவரி 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. ஸோ முருகப்பெருமானுக்கு உரிய நாளான செவ்வாய்க்கிழமை அன்னைக்கே தைப்பூச நாள் வந்திருக்கு. மேலும் இந்த தைப்பூசம் அப்படிங்கிறது தமிழ் மாதத்தில் தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் ஒன்று சேரு வரக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நாளுக்காக நம்ம வருடம் முழுவதும் வந்து காத்திருக்கணும். முருகனுடைய அருட்பார்வை கிடைப்பதற்கு கண்டிப்பாக இந்த நாளில் வழிபாடுகள் செய்தாலே போதுங்க, நல்ல ஒரு பலன்களை எல்லாம் பெற முடியும். யாரெல்லாம் முருகப்பெருமானுக்காக தைப்பூச நாளில் விரதம் இருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதுமே அமாவாசை, பௌர்ணமி போன்ற திதிகள் வரும் பொழுது கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது உறுதியாக இருக்கும். ஸோ அந்த வகையில் வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி திதி வந்திருக்கு. ஸோ கிரக மாற்றம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்குது. அதன் அடிப்படையில் கடகராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக கடகம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளுக்கு நாசுக்காக வந்து கையாளக்கூடிய தன்மை கொண்டவங்களாக இருப்பாங்க. யாருடைய பொல்லாப்பும் நமக்கு வேண்டாம் அப்படின்னு நினச்சி அவங்களுக்கு நிறைய காரியங்களை வந்து செய்து முடிச்சுப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட அன்பர்களாகிய உங்களுக்கு வரக்கூடிய பிப்ரவரி மாதம் முழுக்க முழுக்க சிறப்பாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் கடகம் ராசியை உடையவர்கள் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆகில்யம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியவர்களாகவும் இருக்காங்க. ஸோ உங்களுடைய கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது பகவானும், கலஸ்தரஸ்தானத்தில் சூரியன் புதனும், அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவானும், பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் ராகுவும், லாபஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றும், விரயஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்றும் காணப்படுறாங்க.
மேலும் கிரக மாற்றங்களாக இருக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதி அன்னையிலேருந்து கிரக மாற்றங்கள் ஏற்பட இருக்குது. ஸோ 5ஆம் தேதி அன்னைக்கு கலசஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. 11ஆம் தேதி அன்னைக்கு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. 12ஆம் தேதி அன்று கலசரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. 21ஆம் தேதி அன்னைக்கு அயனசேன போகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அதைத் தொடர்ந்து 26ஆம் தேதி அன்று ரணருணு ரோகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன் கலசரஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. ஸோ இதன் அடிப்படையில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் கடகராசி என்பர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்னு தான் நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. கடகராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு ஒரு அட்டகாசமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கு. காரணம் பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக உங்களுக்கு ஏற்பட்டிருந்த தடைகளை எல்லாம் விலக்கி கொடுக்க போகுது இந்த மாதம். தனாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனுடைய சஞ்சாரம் உங்களுடைய எதிர்ப்புகளை எல்லாத்தையும் விலக்கி கொடுக்கும். நோய் இருந்தது அப்படின்னா அது எல்லாமே உங்களுடைய உடல்ல இருந்து நீங்கி ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். பணவரவு எப்போதும் போல இல்லாமல் இப்போ உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஒருவேளை பணத்திற்காக நீங்கள் யார்ட்டையாவது எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்தது போலவே கண்டிப்பாக கிடைக்கும். புதிய நபர்களுடைய நட்புகளானது இந்த காலகட்டங்களில் வந்து கிடைக்கலாம். பாதியில் நின்று போன காரியங்களை கூட இந்த டைமில் நீங்கள் தொடர்ந்து வந்து செய்து முடிப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களானது ஏற்படும். வழக்குகளில் திடீர் குழப்பங்களானது ஏற்படலாம். ஒருவேளை தீ, எந்திரம் ஆகியவற்றையெல்லாம் கையாளக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாகவே வந்து இருந்துக்கோங்க. தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம்னா செவ்வாய் பகவான் தான். அவர் இப்போ வக்ரம் பெற்று இருக்கிறாரு. ஸோ செவ்வாய் வக்ரம் பெற்று இருந்தாலுமே கூட சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் உச்சமாக வந்திருக்கிறாரு. அதனால இந்த நாட்கள் அனைத்துமே யோகமான ஒரு நாட்களாக தான் வந்து பார்க்கப்படுது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் அப்படின்றது உங்களுக்கு கிடைத்தாலுமே கூட அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும். ஸோ உழைப்பு மட்டும் எப்போதுமே வந்து அஞ்சக்கூடாது. அதே நேரம் சரக்குகளை அனுப்பும் பொழுதும் கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா கூடுதல் கவனத்தோடு வந்து செயலாற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. மேலும் குடும்பாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அவருடைய ஸ்தானத்தில் சப்தமஸ்தானத்துக்கு வந்து மாற போகிறாருங்க. ஸோ குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள் அப்படிங்கிறது உண்டாகலாம். குடும்பம் அப்படின்னு இருக்கும் பொழுது கண்டிப்பாக கருத்து வேறுபாடுகளோ சின்ன சின்ன வாக்குவாதங்களோ சண்டைகளோ வந்து நிகழத்தான் செய்யும். ஆனால் இந்த ஒரு டைமில் கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவங்க தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா கணவன் மனைவியினுடைய சண்டைகளை வந்து பெரிதுபடுத்தாமல் ஒருவரை ஒருவர் அனுசரித்து போனீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. குறிப்பாக பிள்ளைங்க கிட்ட அன்பாக வந்து நடந்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா சிறப்பான பலன்களை எல்லாம் பெற முடியும். குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் மனதில் திடீர் என ஏதாவது ஒரு வகையில் குழப்பங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டு உங்களுக்கு வந்து விலக ஆரம்பிக்கும். ஸோ கவனம் செய்யும் பொழுதோ மின்சாதனங்களை இயக்கும் பொழுதோ இந்த கவனக்குறைவை வந்து நீங்கள் வந்து சிதற விடாதீங்க. கவனமாக இருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது.
கலைத்துறையில் இருக்கக்கூடிய கடகம் ராசி அன்பர்களுக்கெல்லாம் எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் இப்போ அதிகரிக்க ஆரம்பிக்கும். எல்லா காரியங்களுமே நல்லபடியாக நடக்குங்க கண்டிப்பாக. ஆனால் ஒரு சில விஷயங்களை செய்யும் பொழுது மட்டும் கண்டிப்பாக யோசித்து சிந்திச்சு செய்யணும். ஆராய்ந்து பார்க்காம எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் செய்யாதீங்க. ஏன்னா அதனால் உங்களுக்கு சாதகமற்ற பலன்கள் தான் ஏற்படும். நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னா ஒரு முறைக்கு பல முறை யோசிப்பது சிறப்பானது. இந்த நாட்களில் வாகனங்களை ஓட்டும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு எச்சரிக்கை அப்படிங்கிறது தேவைப்படுதுங்க. மேலும் இந்த நாட்களில் கடகம் ராசி அன்பர்களாக இருக்கக்கூடியவங்க ரொம்பவே கவனமாக இருக்கணும். தேவையில்லாத செலவுகளை எல்லாம் தவிர்க்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது தாங்க. அடுத்தவரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளவு தான் அவங்களுக்கு உதவிகள் செய்தீங்க அப்படின்னாலுமே கூட ஒரு சில விஷயங்கள் எடுபடாமல் போகும். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடாமல் இருந்தீங்க அப்படின்னாலே போதும், நல்லதே நடக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு உதவ போய் நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிக்காதீங்க. ஏன்னா அது போன்ற விஷயங்கள் அதிகளவு நடக்கும். அதனால் கவனமாக நீங்கள் இருக்கணும். தொழில் செய்கிறீங்க, வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது தொடர்பான அலைச்சல்களும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். அலைச்சல் இல்லாமல் எந்த ஒரு காரியமும் வெற்றி அடையிறது கிடையாது. ஸோ உழைப்பிற்கு எப்போதும் அஞ்சவும் கூடாது. ஆனாலுமே இந்த நாட்களில் பணவரவு மட்டும் உங்களுக்கு எந்த ஒரு குறைபாடுகளும் இல்லாமல் கிடைக்குங்க. ஸோ பணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே திருப்திகரமாகவே இருக்கும். மேலிடத்திலிருந்து வரக்கூடிய கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லது நடக்கும். இல்லைன்னா தேவையில்லாமல் பிரச்சனைகளில் சிக்கிக்க வேண்டியிருக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் கல்வி பற்றிய மனக்கவலைகள் அப்பப்போ ஏற்பட்டு விலக ஆரம்பிக்கும். ஸோ பெற்றோர், ஆசிரியர் இவங்களுடைய ஆலோசனைகள் உங்களுக்கு இந்த டைமில் ரொம்பவே முக்கியமானது, கை கொடுக்க ஆரம்பிக்கும். அதனால் அவங்களுடைய ஒத்துழைப்பின் பேரில் நீங்கள் ஒரு சில விஷயங்களை செஞ்சீங்க அப்படின்னா முன்னுக்கு வரலாம். வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள்லாம் வங்கியில் கடன் பெற்று உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த நாட்களை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வியாபாரம் செழித்து வருவதற்கு ரொம்பவே நல்ல ஒரு நாட்கள். குடும்ப தலைவிகளாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு செலவுகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக தாங்க இருக்கும். ஸோ முடிந்த அளவுக்கு உங்களுடைய செலவுகளை எல்லாம் குறைச்சிட்டு சிக்கனமான நடவடிக்கைகளை எல்லாம் எடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே உதவியாக இருக்கும். வாழ்க்கை துணையோட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது வந்து போகும். ஸோ கணவர் வீட்டார் கூட நிறைய பிரச்சனைகள் கூட ஏற்படலாம். அதனால் அவங்கக்கிட்டையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாலினத்தால் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் பார்க்க வேண்டி இருக்குங்க. ஸோ கவனமாக இருக்கணும். நிறைய கசுகசுகளுக்கு கூட நீங்கள் ஆளாகாமல் இருக்கணும். அப்போ தான் நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படாது. ஸோ முடிந்த அளவுக்கு முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளோடு நீங்கள் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதும் கூட. இந்த நாட்களில் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை சந்தித்தாலுமே கூட ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இருப்பினும் கூட வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்க நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரமாக புதன்கிழமை அன்று சீனிவாச பெருமாளுக்கு பச்சை நிற ஆடையை சாற்றி வழிபாடுகள் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. இந்த எளிமையான ஒரு வழிபாட்டை நீங்கள் செய்வதால் நல்ல ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஏற்படும். இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் கடகராசி என்பர்களாகிய நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது நம்முடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.